ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்றும் நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னாக்கா, நமக்கு வந்த கமெண்ட்டு அதுக்குண்டான ஒரு பதிலை சொல்லுகின்ற அமைப்பாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். nadi jothidam எனும் பித்தலாட்டம் அப்படின்ற தலைப்பை பார்த்துட்டு ஒரு மெயில் ஐடியிலிருந்து வந்த ஒரு ஐயா, அது நான் தம்ப்நெயிலில் போடுறேன் என்ன மெயில் ஐடின்ட்டு, அதை பார்த்துங்க. அவர் கேட்ட கேள்வி, அவர் சொன்ன பதில் அப்படின்னு பார்க்கும்போது கேள்வியாக கேட்கல, பதில் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. வடிகட்டிய முட்டாள்களும் மென்டல்களும் அறிவு இல்லாதவனும் சிந்திக்க தெரியாதவனும் மட்டுமே ஓலை ஜோசியம் பார்ப்பான். லூசு பயலுக, நல்லா வற்றவன் தலையில் மிளகாய் அரைக்கிறாங்க, நல்லவன் தலையில் மிளகாய் அரைக்கிறாங்க அப்படின்ட்டு இவர் சொல்லியிருக்கார். இவரும் பாவம் nadi jothidam அப்படின்னு போய் அதில் பாதிக்கப்பட்டிருக்காராட்டங்குது. உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்கிறது. உண்மை எப்படி இருக்குது, பொய் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மைன்னா எப்படி இருக்குன்னு சொல்லும் போதே பொய் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும். பொய் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லும் போது அப்போ உண்மை எப்படியா இருக்குதுன்னு நம்ம சொல்லிவிடுவோம். அப்போ ரெண்டு விஷயத்தையுமே நம்ம தண்டவாளம் போல் இணையாக நம்ம பயணம் செய்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஐயாவும் என்ன சொல்லியிருக்காருன்னாக்கா, இந்த nadi ஜோதின்ற போர்வையில் நிறைய பேர் நல்லவங்க தலையில் மிளகா அரைக்கிறதா இவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, நல்லவங்களும் இருக்கிறாங்க, தவறு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. நம்ம அந்த தவறு செய்கிற நிலைகள் என்னன்றதை சில சாட்சி ஆதாரங்கள் என்னுடைய அனுபவ குறிப்புகளாகத்தான் நான் கொடுத்துருக்குறேன். நல்லோர்கள் வந்து அவங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குது, இது சத்தியமாக இருக்குது, அவங்கெல்லாம் சத்தியவானாக இருக்கிறாங்கனாக்கா காட்டி கொடுக்கலாம். நல்லோர்களை காட்டி கொடுக்கின்ற பொழுது அவங்க திருவடியை நம்ம வணங்கி அந்த சத்தியத்தை நம்ம மதிப்போம், ஏற்றுக்குவோம், வணங்குவோம். அதனால் குற்றங்கள் குறைகள் இல்லை. நம்ம ஏமாற்றப்பட்ட நிலைகளை எப்படி நம்மளை சூட்சுமமாக அவங்க ட்ரிக்ஸாக ஏமாத்துனாங்க, அன்னை ஜீவ ஏட்டிலேயும் அன்னை எனக்கு கனவிலேயும் அகத்தீச மகரிஷி உபதேசமாகவும் தவத்திலேயும் கனவிலேயும் சயனத்தில் எனக்கு உபதேசித்து தந்த சூட்சும நிலைகளை எல்லாம் ஒப்பிட்டு ஆய்வு செய்து ஒன்றுபடுத்தி என் கருத்தை நான் பதிவு செய்திருக்கின்றேன். மேலும் தொடர்ந்து நிறைய பதிவுகளை நம்ம பார்ப்போம். ஒரு கமெண்ட் இருக்குது, அதுக்கு பதில் சொல்கிறது கூட ஒரு ஞானம்தான். மனிதனுக்கு எல்லா விதமான எண்ணமும் இருக்கும். கோபம் இருக்கும், கனிவு இருக்கும், கருணை இருக்கும், தயவு இருக்கும், வஞ்சம் இருக்கும், எல்லா நிலைகளிலும் இருக்கும். நாம் ஒரு கேள்வி எப்படி புரிஞ்சுக்கிறோம், அதுக்கு பதில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத மனிதனுக்கு மனிதனுக்கு வேறுபடும். ஆனால் சத்தியம்ன்றது ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த சத்தியத்தை முழுமையாக உணர்ந்து அந்த சத்தியத்தை எடுத்துரைக்கின்ற சத்திய பதிவாக ஞானசக்தி ஊடகத்தில் நம்ம செயல்படுவோம் அப்படின்றத ஆசன் அகத்தியர் திருவடி மீது சத்தியம் செய்து நம்ம இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.